பள்ளி கல்வித்துறை வந்து செயல்படுத்தி வராங்க. இந்த ஒரு திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கமாக பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு மத்தியில் அந்த கல்வி நிலை வந்து உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் செயல்படுத்தப்படுது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு வந்து இல்லம் சென்றே வந்து கல்வி வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இது வந்து செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதற்காக பாத்தீங்கன்னா அதாவது இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்துல செயல்படுவதற்காக தன்னார்வலர்கள் நீங்களாகவே முன் வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்காக பாத்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி dot T N schools dot government dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துல விண்ணப்ப படிவத்தை நீங்க வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க டவுன்லோட் செஞ்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய விவரங்கள் அனைத்தையுமே நீங்க பூர்த்தி செஞ்சு நீங்க அந்த இணையதளத்திலே வந்து சமர்ப்பிக்கலாம். இதனால பாத்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டத்துல நீங்களும் இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தமிழ்நாடு இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் ஒரு பகுதியாக பாத்தீங்கன்னா முழு நேரமாகவும் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் வந்து இணைந்து இதுல வந்து செயல்படலாம். அல்லது பகுதி நேரம் மட்டும் நான் இந்த திட்டத்துல செயல்பட்டுக்கிறேன் அப்படிங்கிறவங்க தன்னார்வலராக இந்த திட்டத்துல செயல்படலாம். அதுல ஒரு பகுதியாக தான் இதுல தன்னார்வலராக இணைய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பள்ளி முடிந்ததும் மாலை ஐந்து மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் செயல்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி தன்னார்வ மாணவர்கள் ஒன்னு is to இரண்டு அப்படிங்கிற ஒரு விகிதத்தில் வந்து கீழ் இந்த திட்டத்துல செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் இணைந்து செயல்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடம் எடுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பட்டம் பெற்ற மாணவர்கள் நடுநிலை பள்ளி மாணவர்களுக்கு பாடங்களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய தனியார் தொண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மட்டும் இல்லாம பெற்றோர்களும் கூட தானாக முன்வந்து இதுல வந்து தொண்டு செய்வதற்காக இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவர் குழுக்களுக்கும் வாரம் முழுவதுமே ஆறு மணி நேரம் வகுப்புகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்முயற்சியின் அடிப்படையில ஒவ்வொரு தன்னார்வலர்களும் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இந்த மாணவர்களுடன் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களும் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் செயல்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களும் இந்த கல்வியை வந்து இந்த திட்டத்தின் கீழ் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான திட்டம் மட்டும்தான் இது அப்படின்னு கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தன்னார்வலர்கள் தானாக முன்வந்து இந்த ஒரு திட்டத்தின் கீழ் செயல்படும் பொழுது அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன்னார்வலர்களுக்கு இதுல பதிவு செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, முதல் பன்னிரண்டு மாவட்டங்கள்ல இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதை தாண்டி தன்னார்வலர்கள் மட்டுமின்றி அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஒரு சில ஆசிரியர்களும் மாணவர்களும் தானாக முன்வந்து இதுல வந்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகளும் கூட முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் மாதிரி ஒரு தனியார் தொண்டு மையமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க தொடங்கப்பட்டதற்கான மிக முக்கிய காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, கொரோனா காலகட்டங்கள்ல லாக்டவுன் போடப்பட்டதுமே முதலில் வந்து மூடப்பட்டது பள்ளிகள் அப்படின்னு தான் சொல்லணும். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் முழுவதுமாக மூடப்பட்டுருச்சு. மாணவர்களுக்கு மத்தியில் இந்த கொரோனா பரவல் வந்து மிக வேகமாக பரவி வந்து கொண்டிருக்கும் காரணத்தினால எல்லாருமே ஒன்று கூடி ஒரே இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆன்லைன் கல்வி முறை அப்படிங்கிறது வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்த